ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா Ayali சிவா ரெண்டு பேரும் இன்கொயரி நடக்கிற அந்த ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்களோட சார் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால் அந்த கபிலன் வந்துடுவான் Ayali. இந்த ப்ரூஸ்லி கூட அந்த கபிலனை பேச வைக்கும்போது ஏதாச்சும் நமக்கு தகவல் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு, ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணுவான்ல அப்படின்னும் போது ஓகே சார், நாங்கள் அவன் கண்ணில் படாமல் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ப்ரூஸ்லியை வளைச்சு கொஞ்சம் போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆகலான்னு ப்ரூஸ்லி வந்து சண்டை போடுறாங்க. பார்த்தா செம மாசம் அந்த இடத்துல அந்த பொருளோட நம்ம Ayali வந்து ப்ரூஸ்லி நெத்திலே வச்சுட்டு செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்து ப்ரூஸ்லி வந்து பயப்படுறாங்க. ஒரு வாட்டி Ayali அடி பின்னி எடுத்திருப்பாங்க ப்ரூஸ்லியை. ஸோ அயலியோட அடியை நினைச்சு பார்த்துட்டு உடனே கம்முன்னு இருந்துடுறாங்க. ஏண்டா எங்க பிடியிலிருந்தே தப்பிச்சுக்க முயற்சி பண்றல அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடி அடினா அடிச்சு ஒரு ரூம்ல போட்டு வைக்கிறாங்க. அதே ரூம்ல ஒரு கேமராவும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அயலியும் சிவாவும் கபிலன் வந்ததுக்கு பிறகு வெளியில நின்று பார்க்கறதுக்காக இங்க பார்த்தோம்னா கபிலன் வந்ததும் ப்ரூஸ்லி இருக்கிற ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ப்ரூஸ்லியை அடிச்சதால நம்ம சிவாவோட ட்ரெஸ்ல வந்து அந்த கரை ஒன்று பட்டிருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கபிலன் வந்து உள்ள வந்ததும் நேரா ப்ரூஸ்லி வந்து ரியாக்ட் பண்றாங்க. இதை வீடியோ மூலமா பார்த்துட்டு இருக்காங்க அயலியும் சிவாவும். என்னடா சிவா வந்து நம்ம கபிலன் வீட்டில தான் இருக்காங்க இல்லையா? ஸோ கபிலன் கிட்ட வந்து சிவாவை வந்து சிவா போலீஸ் வந்து காமிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஜாடமாடியா பாட்டு படிச்சிட்டு இருக்காங்க நம்ம ப்ரூஸ்லி அந்த கரையோட பேரை சொல்லி. ஸோ கபிலனும் ஒன்றும் புரியாம அந்த இடத்துல திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா உடனே ரெண்டு பேருக்கு என்கொயரி நடக்குது. ஆனால் ரெண்டு பேருமே வாய் திறக்கிற மாதிரி இல்லை. சே என்ன சார் ஒரு க்ளூ கூட கிடைக்காம போச்சு அப்படின்னும் போதும் அவனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப உஷாரா இருக்கானுங்க. Ayali கண்டிப்பா பிடிக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி அவங்களோட சாரும் அனுப்பி வைக்கிறாங்க Ayali சிவாவை. இங்க பார்த்தோம்னா Ayali சிவா வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ரித்திகாவோட அத்தை வந்து அந்த பையனை வந்து அனுப்பியிருப்பாங்க இல்லையா, ஃபாலோ பண்ணிட்டு போக சொல்லி. அவரு நல்லா அடி உதைய வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு மறைமுகமாக வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருப்பாரு. அப்போ ரித்திகாவோட அத்தை வந்து, ஆமா மாப்பிள்ள, நீங்க Ayali சிவாவை ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க, ஆமா அவங்க அப்படி எங்க போனாங்க? ஐயோ அத்தை, நாம பெருசா நினைச்சோம், அவங்க அப்படி ஒரு இடத்துக்கு போகவே இல்லை அத்தை, அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஜாலியா ரோட்டு வழிய ரொமான்ஸ் பண்ணி திரியிறாங்க, நான் என்னோட டைமை வேஸ்ட் பண்ணி என்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணதான் மிச்சம் அப்படின்னதும் உடனே ரித்திகாவோட அத்தை அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன ரித்திகா, நாம நினைச்ச மாதிரி அவங்க ஒரு இடமும் போகல. ஆமா அத்தை, நாம தான் ஒரு வேளை அவங்கள தப்பா நினைச்சிட்டோமோ? இல்ல ரித்திகா, எனக்கு அவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் மறைமுகமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் புரியுது. ஒரு வேளை மாப்பிள்ளை வந்ததை அவங்க கவனிச்சுதான் அப்படி நடிச்சாங்களோ என்னவோ அப்படின்னு போதும். ஆமாத்த அப்படியும் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த Ayali சரியான கிரிமினல், அது மட்டும் கிடையாது, நம்ம அவங்கள ஃபாலோ பண்றதை நிறுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ரித்திகாவும் அவங்க அத்தையும் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கபிலன் வீட்டுக்கு வந்ததும் உடனே நம்ம இந்திரா வந்து, என்ன கபிலா என்ன ஆச்சு, ஏதும் பிரச்சனை நடந்ததா அப்படின்னு போதும், நான் தான் சொன்னேன்ல காயம் இல்லை, எந்த தப்பும் இல்லைன்னு, எந்த ஒரு ஆதாரமும் எடுக்காம என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ணா என்ன நான் அந்த வர்மாவோட ஆளுன்னா ஆயிடுமா? இங்கே பாருக்கா, இப்போவும் சொல்றேன், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இனிமேல் இப்படி விசாரணை அதுன்னு வந்துருச்சுன்னா என்னோட நடவடிக்கை ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு போது, இங்கே பாருடா, அதான் உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு ஆயிடுச்சுல, சரி டென்ஷன் ஆகாத, நீ இப்போ மட்டும் போகாமல் இருந்திருக்க கண்டிப்பாக அவங்களுக்கு உன் மேலே சந்தேகம் வந்திருக்கும், பிரச்சனையா இருக்கு உனக்கு தானே அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே Ayali சிவா ரெண்டு பேரும் வராங்க. இதை பார்த்து நம்ம கபில செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நாம வெளியில போன டைமா பார்த்து இவங்க எங்க போயிட்டு வராங்க, ஒருவேளை நாம சந்தேகப்பட்ட மாதிரி சிவா தான் போலீஸா இருக்குமா, ஐயோ ஒண்ணுமே புரியுதுலையே, என்ன பண்றது அப்படின்னு கபில மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம இந்திரா வந்து என்ன Ayali ரிசப்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா அப்படின்னு போதும், ஆமா நீ நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. பார்த்தா கபிலன் நம்ம சிவாவோட ட்ரெஸ்ல வந்து அந்த கரை இருக்கு. இதை பார்த்து நம்ம இந்திரா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, இந்த சிகப்பு கரை எப்படி வந்துச்சு சிவா, என்ன ஆச்சு அப்படின்னு போது ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போடுறது. எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. முக்கியமா கபிலன் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஆமால அன்னைக்கு கபிலன் அன்னைக்கு அந்த புருஸ்லி வந்து என்ன சொன்னா, அவன் இந்த கரையை பற்றி தானே பாட்டு படிச்சான் அப்படின்னா புருஸ்லி சொல்ற மாதிரி இவன் தான் அந்த போலீஸ்ன்னு ஜாடமாடையா சொல்லியிருக்கானா, அப்போ நாம சந்தேகப்பட்டது சரியா போச்சு அப்படின்னா இந்த சிவா தான் போலீஸ், நாம வெளியில போன டைமா பார்த்து இவங்களும் போயிட்டு வந்திருக்காங்க, அப்போ கண்டிப்பா இதுல சந்தேகமே இல்லை, இந்த சிவா தான் போலீஸ்ங்கிற மாதிரி கபிலா அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உடனே நேரா கபிலன் வந்து இங்க பாருடா நீ போலீஸா அப்படின்னு போதும் சிவா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ கபிலா எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு போதும், அக்கா இவன் நடிக்கிறான் அக்கா, இவன் எனக்கு என்னமோ போலீஸா இருப்பானோன்னு தோணுது அப்படின்னு போதும், ஆமா எதை வச்சுக்கொண்டு அப்படி சொல்ற அப்படிங்கிறாங்க. இல்லக்கா இவனோட ஷேப், இவனோட நடத்தை, இவனோட திருட்டு மொழியெல்லாம் பார்க்கும்போதோ கண்டிப்பா திருட்டுத்தனமா இவன் ஏதோ வேலை பார்க்கறான்னு தோணுது அப்படின்னு போதும் உடனே நம்ம Ayali வந்து இங்க பாருங்க கபிலா, தேவையில்லாம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க, இங்க பாருங்க அண்ணே, நாங்க ரெண்டு பேரும் போற வழியில கோல போட்டி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்து கோலம் போடுற ரோட்டாலேயே நாங்க வண்டி எடுத்தோமா, திடீர்னு அந்த கோல பவுடர் வந்து வர்ற ட்ரெஸ்ல வந்து பட்டுருச்சு, இது ஒன்றும் அந்த சிகப்பு கரை கிடையாது, கோலமா பொடி அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம ரித்திக் நம்ம Ayali சிவாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க நம்ம ரித்திகா அத்தையோட மாப்பிள்ளை. உடனே அவர் வந்து ஆமாம் அண்ணி அவர் சொல்கிறது சரிதான் அப்படின்னு போது, ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவா நானும் இவங்க பின்னாடி போயிட்டு இருந்தேன், அங்கால எனக்கு ஒரு வேலையாக இருந்துச்சா, நானும் போனேன், இவங்க ரெண்டு பேரும் அந்த கோலம் போட்டு ரோட்டால தான் போனாங்க அண்ணி அப்படின்னு அவர் வந்து சொன்னதும் உடனே இந்திரா வந்து நம்பிடுறாங்க. சாரி, நான் ஒன்றும் சந்தேகத்தில் கேட்க இல்லை Ayali, திடீர்னு இந்த சிவப்பு கறியை பார்த்ததும் எனக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு போட்டு பரவாயில்ல நீ கழுவினா போயிடும் அப்படின்னுட்டு சிவாவா இல்லையே அங்கிருந்து எஸ்கேப் ஆயினதும் கபிலன் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது, இவன் இப்படி சொல்கிறான், அவன் அப்படி சொல்கிறான், ஐயோ எனக்கு மண்டையெல்லாம் பிச்சுக்குதே, அப்படின்னா போலீஸ் யாரு? கண்டிப்பாக இந்த சிவாவும் அயலியும் சேர்ந்து நடிக்கிறாங்களா, ஒன்றும் புரியலையே, ரித்திகாவையும் சந்தேகப்பட முடியலைங்கிற மாதிரி கபிலன் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்திராவுக்கு வந்து குழப்பமாகவே இருக்கு. என்ன இது, இந்த கபிலன் என்னன்னா சிவா போலீஸான்னு திடீர்னு கேட்குறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இந்திராணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவாவும் அயலியும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. நல்ல வேலை சீனியர், நீங்க போலீஸுங்கிற உண்மையை அந்த ப்ரூஸ்லி வந்து ஜாடமாடியா சொல்லியிருக்கான், அதான் இந்த கபிலன் வந்து கரெக்டா நீங்க போலீஸான்னு கேட்டிருக்கான், நல்ல வேலை ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டான் அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் கபிலன் மறைஞ்சு நின்று கேட்கறதுக்கு அநேகமாக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக சிவா தான் போலீஸுங்கிற மாதிரி தான் நம்ம கபிலனுக்கு தெரிய வர போகுது. ஸோ அப்படி தான் சீனை கொண்டு போக போகிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு.